ஓம் முதாகராத்தமோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம்சகம் விநாசிலோகரக்ஷகம் அநாயகைகநாயகம் விநாசிதேபதைத்யகம் நதாசுபாசுநாசகம் நமாமி தம் விநாயகம். ஓம் ஸ்ரீ மகாகணபதையே நமஹ. நாம் இறைவனை தினந்தோறும் பூஜை செய்கிறோம். அதை முன்னிட்டு தானாதிகள் எல்லாமும் செய்து வருகிறோம். இருந்தாலும் நம்முடைய கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேறுவதில்லை. இதற்கு என்ன காரணம் என்றால், நம்மளுடைய கோரிக்கை பக்தியோடு கூட இறைவனிடத்திலே சீக்கிரம் போய் சேர்வதில்லை. இதற்கான ஒரு உபாயமாக ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு கிரியைகள் பக்தர்களால் அனுஷ்டிக்கப்பட்டு இறைவனை அடைந்து அவருடைய பிரசாதத்தை எல்லாம் பெற்றிருக்கிறார்கள். நாம் சொல்ல வேண்டுமானால் கிருதயுகத்திலே சூரபத்மாதிகள் எல்லாம் கடும் தவம் செய்து அன்ன ஆகாரமின்றி உறக்கமின்றி பல ஆயிரம் ஆண்டுகள் சிவபெருமானை ஸ்தோத்திரம் யாகம் முதலியவைகளெல்லாம் வழிபட்டு அது இறைவனை போய் உடனடியாக சேரும் வண்ணம் செய்த காரணத்தினால் பரமேஸ்வரனுடைய தரிசனமும் அனுகிரகமும் கிடைத்தது. அதே போலதான் திரேதாயுகத்தில் ராவணாதிகள் கடும் தவம் செய்து பிரம்மதேவனை குறித்து கடும் தவம் செய்தார் ராவணன். இருப்பினும் பிரம்மதேவனுடைய தரிசனமும் அருளும் கிடைக்கவில்லை. இறுதி முயற்சியாக தன்னுடைய தலையை ஒவ்வொரு கொய்து யாகம் செய்தார். ஒரு தலை கொய்து யாகத்தில் வீழ்த்தப்பட்டால் அடுத்த தலை முளைத்தது. இவ்வாறே 10 தலைகள் அவனுக்கு வந்ததும் பிரம்மதேவனால் அதற்கும் மேலும் பொறுமையாக இருக்க முடியவில்லை. மற்ற தேவர்களின் தடுக்கும் உபாயத்தை கூட மீறி பிரம்மதேவன் ராவணன் முன் தோன்றி அவன் கோரிய வரங்களை எல்லாம் கொடுத்தார் என்பது வால்மீகி ராமாயணத்தின் கோட்பாடு. அதே போல மீண்டும் வருவையானால் துவாபர யுகத்தில் தான தர்மங்கள் பகவன் நாம கீர்த்தனைகள் எல்லாம் மிகவும் ஒரு நாட்கள் இல்லை பல நாட்கள் தொடர்ந்து செய்துதான் பக்தர்கள் இறைவனை அடைந்திருக்கிறார்கள். அதே போலதான் கலியுகத்திலும் நீண்ட காலங்கள் தொன்று தொட்டு 48 நாட்கள் விரதம் இருப்பது, 11 நாட்கள் விரதம் இருப்பது, இப்படியெல்லாம் செய்துதான் இறைவனை நாம் நம்முடைய கோரிக்கையை சுலபமாக கொண்டு சேர்க்க முடிகிறது. அதுபோலதான் உங்களுக்கெல்லாம் தெரியும், 48 நாட்கள் விரதம் இருந்துதான் சுவாமி ஹரிஹரபுத்திரன் சுவாமிமலை ஐயப்ப சுவாமியை, சபரிமலை ஐயப்ப சுவாமியை தரிசிக்க வேண்டி அவர்கள் எல்லோரும் சௌக்கியமாக இருக்கிறார். ஆக நான் சொல்ல வருவது என்னவென்றால், ஒரு நாளிலோ 2 நாளிலோ வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்வதால் நாம் கூறிய பலன்கள் எல்லாம் வந்துவிடும் என்று நினைக்க முடியாது. நமது கோரிக்கைகளெல்லாம் விரதத்தின் மூலமோ தீவிர பக்தியின் மூலமோ தீவிர தான தர்மங்கள் மூலமோ இறைவனை போய் சேர வேண்டும். அப்பொழுதுதான் இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு உடனடியாக கிடைக்கும். இந்த வகையிலே கலியுகத்தில் விரதங்கள் ஒன்றுதான் கடைப்பிடிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும்தான் சாத்தியமும் கூட. ஏனென்றால் யாக யஜ்ஞாதிகள் செய்து தன்னையே வருத்தி கொள்ளக்கூடிய யாக யஜ்ஞங்கள், தன்னையே வருத்தி கொள்ளக்கூடிய தவங்கள், தன்னையே வருத்தி கொள்ளக்கூடிய விரதங்கள், இவையெல்லாம் நம்மால் இந்த கலியுகத்திலே செய்ய முடியாது. அதற்கு ஏற்றவாறு நம்முடைய உடல் அமைப்பும் இல்லை. ஆகவே விரதங்கள் மூலம், சுலபமான விரதங்கள் மூலம் நாம் இறைவனை அணுக வேண்டும். அந்த விரதங்கள் பலவாறாக அனைத்து தேவதா மூர்த்திகளையும் கொண்டு ஆங்கங்கு அந்தந்த வழிபடும் தேவதைகளை உத்தேசித்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உதாரணமாக ஏகாதசி விரதம், சிவராத்திரி விரதம், வரலட்சுமி விரதம், மகா கணபதி விரதம் போன்றவைகளெல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு காரண காரியங்களுக்காக ஏற்பட்டு வருகிறது. அதே போல நாம் இன்றைக்கு மகா கணபதியின் விரதங்கள் என்ன, அவைகளை நாம் எப்படி அனுசரிக்க வேண்டும், அதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். மகா கணபதியின் விரதங்கள் 2 ஆகும். மகா கணபதியின் அவதாரங்கள் 56 என முத்கல புராணம் கூறுகிறது. இருப்பினும் அந்தந்த 56 மகாகணபதிக்கும் தனித்தனி மூலமந்திரங்கள், தியான ஸ்லோகங்கள், விரத நியமங்கள் எல்லாம் இருக்கின்றன.
ஆனாலும் குறிப்பாக இரண்டே இரண்டு விரதம்தான் தற்பொழுது நடைமுறையில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஒன்று சுக்ல சதுர்த்தி விரதம், மற்றொன்று சங்கடஹர சதுர்த்தி விரதம். சுக்ல சதுர்த்தி விரதம் என்பது அமாவாசை கழிந்த நான்காவது நாள் வருவது. சங்கடகர சதுர்த்தி விரதம் என்பது தேய்பிறையில் நான்காம் நாள் வருவது. சுக்ல சதுர்த்தி விரதம் ஏன் கொண்டாடப்படுகிறது? மகாகணபதியின் அவதாரம் பல புராணங்களில் பல சமயங்களில் பலவாறாக கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் நாம் ஒரு சிறு அவதார நிகழ்ச்சியை மாத்திரம் பார்ப்போம். ஒரு சமயம் பார்வதி பரமேஸ்வரர்கள் தன் கைலாசத்திலே உத்தியானவனம் என்று பெயர், பெரிய தோட்டங்கள், விருட்சங்கள், மலர்கள் கொண்ட ஒரு வனம். பக்கத்திலேயே சித்திரங்கள் நிறைந்த பெரிய சித்திரக்கூட்டம் இரண்டும் உள்ளது. பார்வதி கல்யாணம் முடிந்த இருவரும் அந்த உத்தியானவனத்தையும் சித்திரக்கூடத்தையும் ஒன்றாக சேர்ந்து இணைந்து சுற்றி பார்க்கிறார்கள். அங்கு ஒரு பெரிய யானை தம்பதிகளாக நின்று கொண்டு ஒரு தும்பிக்கை மற்றொரு தும்பிக்கை, ஆண் பெண் இரண்டு யானைகள் தும்பிக்கையோடு இணைந்து அழகாக வரையப்பட்டிருக்கிறது. அந்த யானைகளின் அழகிலே பரமேஸ்வரனும் பார்வதியும் தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் ஒன்றி பார்க்கிறார்கள். இந்த கருத்துக்கள் ஒன்றி அந்த சித்திரத்தை பார்த்த மாத்திரத்திலேயே கஜமுகத்துடன் கூடிய விநாயகமூர்த்தி இறங்கி வருகிறார். மகாகணபதியின் அவதாரம் இவ்வாறென ஒரு புராணம் கூறுகிறது. அதையே நாம் ஏற்றும் கொள்வோம். அப்படி விநாயகமூர்த்தி ஜனித்த நாள் சுக்லபட்ச சதுர்த்தி, ஆவணி மாதம் அஸ்த நட்சத்திரம். ஆக ஆவணி மாத அஸ்த நட்சத்திரம் சுக்ல சதுர்த்தி என்றுதான் ஹஸ்த நட்சத்திரமும் கூடினால் அவருடைய விநாயகருடைய ஜனனம். அதை உத்தேசித்து தான் ஆவணி மாதம் சுக்ல சதுர்த்தி என்று விநாயகர் சதுர்த்தி என்று பார்மொத்தம் கொண்டாடி வருகிறோம்.
அடுத்தபடியாக வருவது சங்கடஹர சதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்தி எப்படி ஏற்பட்டது? தன்னுடைய பக்தனுக்கு ஒரு கிரகநிலையை கொடுத்தார் மகாகணபதி. அந்த கிரகநிலையை கொடுத்த காலம்தான் செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி தேய்பிறை இரவு சுமார் 8 மணிக்கு அந்த குழந்தைக்கு இறைவன் மகாகணபதி பிரத்யட்சமாகிறார். அந்த குழந்தையார் ஒரு சமயம் ஒரு விதத்திலே பூமி தேவிக்கும் பரத்வாஜருக்கும் உள்ள சம்பந்தத்தை கொண்டு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை சில காலம் வளர்த்து அந்த பூமாதேவி பரத்வாஜ முனிவரிடத்திலே கொண்டு போய் சேர்த்து, இது தங்கள் குழந்தை, இதை வளர்த்து ஆளாக்க வேண்டியது, அறிவை ஊட்ட வேண்டியது உங்கள் கடமை என்று சொல்லி ஒப்படைத்து விட்டு சென்றார். பரத்வாஜ முனிவரும் அந்த குழந்தைக்கு மகாகணபதியின் மந்திரத்தை உபதேசித்து, அவரும் இந்த மந்திரத்தின் மூலம் மகாகணபதியை ஆராதித்து வா, உனக்கு எல்லாவித சௌக்கியங்களும் உண்டாகும் என்று சொல்லி அவரும் போய்விட்டார். இந்த சிறு குழந்தை வைணவத்திலே கூறப்பட்ட துருவன் பக்தன் போல இந்த சிறு குழந்தையும் தனது 5வது வயது என்று வைத்துக் கொள்வோம். அந்த காலகட்டத்திலிருந்து மகாகணபதியை கள்ளங்கவடமற்ற அந்த வயதிலே ஏகாகிர சித்தமாக தியானித்து வருகிறார். சில காலம் கழிந்து அந்த குழந்தையின் தவம் முடிந்து அந்த தவம் மகாகணபதியை போய் சேர்ந்தவுடன் மகாகணபதி அந்த குழந்தையின் முன் பிரத்யட்சமாகிறார். அதுதான் நான் சொன்னது போல சங்கட சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 8 மணி நேரம். ஆக விநாயகர் அந்த குழந்தையை என்ன வர வேண்டும் என்று கேட்க அந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியவில்லை, உலகம் தெரியாது, ராஜ்யம் என்னவென்றால் தெரியாது, தாய் தந்தையருடைய அழைப்பு என்றால் தெரியாது, உலக சுகம் என்றால் என்ன தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அந்த குழந்தை என் தகப்பனார் உன்னிடத்திலே பக்தி கொண்டு பூஜை செய்ய சொன்னார், தவம் செய்ய சொன்னார், செய்தேன், அவ்வளவுதான், எனக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியாது என்று கூற, எதுவுமே அந்த அறியாத குழந்தையின் தவத்தை கண்டும் குணத்தை கண்டும் இந்த குழந்தைக்கு நிரந்தரமான ஒரு நிலையை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று எண்ணம் கொண்ட மகாகணபதியானவர் ஒரு கிரக நிலையை கொடுக்கிறார். மங்களன் என்ற பெயரை சூட்டுகிறார். இனிமேல் இந்த உலகத்திலே நீ மங்களன் என்று அழைக்கப்படுவாய். மங்களகரமான விவாகத்திற்கு உன்னுடைய அனுகிரகம் தேவைப்படும். ஆகவே நீ மங்களன் செவ்வாய் என்று அழைக்கப்படுவதோடு கூட உன்னுடைய தாயாரை பூமாதேவியை நீ எப்பொழுதுமே தரிசித்துக் கொண்டிருக்கும்படியாக பூமண்டலத்திற்கு அருகிலேயே உன்னுடைய மண்டலம் இருக்கும் என்று சொல்கிறார். ஆக அதன்படி பூமாதேவியின் பூ உலகத்தின் அருகேயே செவ்வாய் மண்டலமும் அமைக்கப்பட்டு அந்த மண்டலத்திற்கு அதிபதியாக செவ்வாயும் அனுகிரகிக்கப்பட்டு அவர் மூலம் உலகத்திலே மங்களகரமான நிகழ்ச்சிகள் அனைத்தும் நிறைவேற விநாயகப் பெருமான் அருள் செய்தார். இதுவே சங்கடகர சதுர்த்தியாகும். பொதுவாக விரதம் என்று சொன்னோமானால் அந்த விரத தினத்திற்கு முதல் நாள் நாம் மாலை விரதத்தை தொடங்கிவிட வேண்டும். அந்த விரதமூர்த்தியை மனதில் தியானத்தை கொண்டு முதல் நாள் இரவு அல்ப ஆகாரம், அல்ப ஆகாரம் என்றால் சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்பது போல் குறைந்த ஆகாரத்தை கொண்டு மறுநாள் அந்த தேவதையின் பிரதிமையை வைத்து பூஜை செய்து அன்ன ஆகாரமும் மதியம் உறக்கமும் இன்றி மீண்டும் இரவிலே இறைவனை தியானம் செய்து மறுநாள் காலையில் பாரணை என்று சொல்வது உண்டு. அதையும் முடித்துதான் அந்த விரதத்தை முடிக்க வேண்டும். தன்னுடைய விரதம் இதுவாதிரி 12 மாதங்கள் தொடர்ந்து இருக்கவேயானால் நம்முடைய விரதங்கள் அந்தந்த தேவதைகளின் கதவை தட்டி இறைவனை நம்மிடம் அழைத்து வந்து நாம் கோரிய பலன்களை கொடுக்க வைக்கும் சக்தி உள்ளதுதான் அந்த விரதம். ஆக சுக்ல சதுர்த்தி விரதம் உங்களுக்கெல்லாம் தெரியும். விநாயகர் மண்பண்பை வாங்கிக் கொள்கிறோம், கொடையை வாங்கிக் கொள்கிறோம், கொழுக்கட்டைகள்லாம் செய்து விரதத்தை சமர்ப்பணம் செய்கிறோம். அதுபோல இந்த சங்கடகர சதுர்த்தியின் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், முதல் நாளிலிருந்தே சங்கடகர பகவான் அந்த விநாயகர் பெருமானை நாம் தியானித்துக் கொண்டு அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு அஸ்தமனமானதும், அதாவது சூரியனுடைய சாநித்தியத்திற்கு பிறகு சந்தியாவந்தனாதி நமது மாலை கடன்களையெல்லாம் முடித்து கொண்டு விநாயகப் பெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டும்.
விக்கிரகம் இருக்கிறது, அல்லது படம் இருக்கிறது, அல்லது கோவிலிலே நாம் விநாயகர் சன்னதி இருக்கிறது. எங்காவது நாம் மாலை 6 மணிக்கு அந்திய காலம் முடிந்தவுடன், சூரியாந்தியம் முடிந்தவுடன் நாம் இறைவனுடைய சன்னிதானம் மகாகணபதியுடைய சன்னிதானத்திற்கு போய் அங்கு 2 மணி நேரம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அங்கே மாலை 6 முதல் 8 மணி வரை அந்த மகாகணபதியை தியானம் செய்து கொண்டு 8 மணிக்கு சந்திரோதயம் ஏற்படும். அந்த சந்திரோதயத்தின் காலத்தில்தான் மகாகணபதிக்கு சங்கடகர சதுர்த்தி பகவானுக்கு ஹாரத்தி காண்பிக்க வேண்டும். அந்த ஹாரத்தியை பார்த்துதான் நாம் இந்த சங்கடகர சதுர்த்தியின் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் சங்கடகர சதுர்த்தியின் விரதத்தை ஓராண்டு காலம் தொடர்ந்து செய்தோமேயானால், சுக்ல சதுர்த்தியின் விரதத்தை ஓராண்டு காலம் தொடர்ந்து நாம் செய்தோமேயானால் எல்லாவித நன்மையும் கோரிய பலன்கள் கோரியவாறு கோரியதை கொடுக்கக்கூடிய மகா கணபதியானவர் அருள்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குறிப்பாக நாம் சங்கடகர சதுர்த்தி என்று சொல்லி நம்முடைய சௌகரியத்திற்காக மாலை 5 மணிக்கோ அல்லது 6 மணிக்கோ அல்லது 7 மணிக்கோ கூட அந்த விரதத்தை முடித்து வருகிறோம். இது நாம் பக்திக்கு உகந்ததானாக இருந்தாலும் விரத நியமத்தின்படி ஏற்புடையதாக இல்லை. ஆகவே முடிந்தவரை பக்தர்கள் மாலை 6 மணி முதல் இறைவன் சங்கடகரன் விக்னேஸ்வரனை தியானித்து கொண்டு இறுதியாக 8 மணிக்கு சந்திரோதயம் ஆகும் தருணத்திலே நைவேத்தியாதிகள், ஆரத்திகள், அர்ச்சனைகள், அர்க்ய பிரதானங்களை எல்லாம் செய்து இறைவனை மகா கணபதியை எல்லாம் வல்ல அந்த பரமேஸ்வரனை நாம் வேண்டியதை கேட்போமானால் கோரியதை அவசியம் அந்த ஓராண்டிற்குள் கொடுத்து நிறைவேற்றி விடுவார் என்பதும் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டது. மேலும் இந்த ஓராண்டிற்குள் செவ்வாய்க்கிழமை என்று சங்கடகர சதுர்த்தி வருமேயானால் அது மிக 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 முக்கியமான நாளாக கருத வேண்டியதாகும். நாராயண நாராயண நாராயண.